ஒரு ஹீரோ கூட நெருக்கமா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்த ஒரு நடிகை அண்ணா அண்ணான்னு சொன்னதை நிறைய பேட்டிகள்ல குறிப்பிடலாம். அண்ணா அண்ணான்னு தங்கச்சின்னு சொல்லி நடிக்கிற நிஜ வாழ்க்கையில அப்படி இருக்கிற எத்தனையோ நடிகர்கள் சினிமாவில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நடிக்கிற மாதிரிலாம் காட்சிகள் பண்ணப்பட்டிருக்கிறது நமக்கு தெரியாமலே போயிடுச்சு. அந்த மாதிரி விஷயங்களை பயில்வான் ரங்கநாதன் மாதிரி பத்திரிகையாளராகவும் இருந்துக்கிட்டு சினிமாக்காரராகவும் இருக்கிற அவருக்கு இதெல்லாம் அத்துப்படியான விஷயம். ஆனா யாருடைய படுக்கை அறைக்குள்ளார எந்த நடிகர் உள்ள பூந்தாரு, எந்த தயாரிப்பாளர் இந்த பணத்தை கொடுத்தாரு, எந்த நடிகை எந்த நடிகர் வீட்டுக்கு தெரியாமலேயே இதெல்லாம் உறவு வச்சிட்டு இருந்தாங்கன்றதெல்லாம் பேசுகிற இந்த பட்டியல் மிக மிக கேவலமானது. பயில்வான் ரங்கநாதனிடமிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாமே கீழ்த்தரமான வார்த்தைகள். இப்படி ஒரு பொழப்பு அவர் நடத்திட்டு இருக்கிறார். அதுல ஷக்கீலா அவங்க கேட்கிறாங்க. அவங்க கேட்கிற கேள்விக்கு அவரால் பதில் சொல்லவே முடியல. அது ஏன்னா உங்க படத்துல உங்க கூட நடிச்ச நடிகர்கள் நடிகைகள் எல்லாருமே உத்தமமானவர்கள்னு மட்டும் சொல்றீங்க. அப்ப சினிமாவுல உங்க அந்த மூன்று நடிகைகள், அவர் குறிப்பிடுகிற மூன்று நடிகைகளை தவிர யாருமே உத்தமம் கிடையாதானே அப்படின்னு அண்ணேன்னு சொல்லி கேட்கிறாங்க ஷக்கீலா. அப்ப பாருங்க ஷக்கீலாவுடைய மனசு. ஏன் உங்க வளர்ப்பு மகள் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு உடனே கேட்கிறாரு. ஏன்னா நான் தான் அம்மாவே இல்லையே, நான் வளர்ப்பு மகள் தானேன்னு சொல்றீங்க. அந்த வளர்ப்பு மகளுக்கு எனக்கு என்ன பிரச்சனை, அது என்ன பிரச்சனைங்கிறத நானும் தெளிவா சொல்லிட்டேன். நானு அவங்களுக்கு உரிய சொத்துக்களை எல்லாம் கொடுத்த பிற்பாடும் கூட சில பொருட்களுக்கு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு ரொம்ப ஹானஸ்டா அந்த இடத்துல அவங்க சொல்றாங்க. ஆனா பயில்வான் ரங்கநாதன் திருப்பி திருப்பி அதே தான் சொல்றாரு. இதை போட்டா தானே ரசிகர்கள் வருவாங்க, இதை போட்டா தானே வியூஸ் நிறைய வரும், இதை போட்டா தானே நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு திரும்ப திரும்ப முட்டாள்தனமான பதில்களை பயில்வான் சொல்றாருங்கிறது அது பார்க்கவே நாராசமா இருக்கு. ஏனே அது சப்பக்கட்டுன்னு சொல்லுவோமே, அந்த சப்பக்கட்டை திரும்ப திரும்பி உருட்டிக்கிட்டே இருக்கியே தலைவா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இந்த வகையில பயில்வான் ரங்கநாதன் வந்து எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான மனோநிலை கொண்டவர் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், சில கேள்விகளுக்கு இந்த அரசியல் தலைவர்கள்லாம் சொல்ற மாதிரி நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிறார். ஏன் நோ கமெண்ட்ஸ்? அத்தனை சேனல்லையும் பேசுறீங்களே, அத்தனை சேனல்லையும் பேசிட்டு இப்ப நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்றீங்க. சரி, ஷக்கீலா ஒரு கேள்வி கேட்கறாங்க. நீங்களே என்கிட்ட சொல்லியிருக்கீங்கன்னா ஒரு செய்திங்கிறது 40%, பாக்கி 60% இட்டு கட்டி கற்பனை பண்ணி ஏதாவது நாங்க சொல்லுவோம்னு. அப்படி 60% இட்டு கட்டின விஷயங்களை தானே நீங்க சொல்றீங்க நீங்க, அது தப்பு இல்லையானே? ஒரு சினிமாவுக்குள்ளார இருந்துகிட்ட, ஒரு குடும்பமா இருந்துகிட்ட இப்படியெல்லாம் வாய்க்கூசாம இஷ்டத்துக்கு பொய் அள்ளி விடுறீங்களே, இது நியாயமானே அப்படின்னு ஷக்கீலா கேட்கிறாங்க. கவர்ச்சி நடிகைன்னு சொல்லப்படுகிற அந்த ஷக்கீலாவுடைய கேள்வியில நியாயம் இருக்குல்ல?
ஒரு கட்டத்துல அவர் பதில் சொல்ல முடியாம திக்கி திணறி வாய் குழறி நாசமா போயிடுவீங்க, நாக்கு புழுத்து போயிடும் அப்படி இப்படின்னு சாபம் வேற கொடுக்குறாரு. என்ன தலைவா பயில்வான், என்ன உங்க பேச்சு, சாபம்லாம் கொடுத்து. சரி, ஒரு கட்டத்துல இன்னும் தீவிரமாகி அவங்கள கோபப்படுத்துகிற வகையில பயில்வானுடைய பதில்கள் இருக்கு. அவங்க கேட்கறாங்க, பயில்வான் அண்ணன் உங்க பொண்ணை பத்தி உங்களுக்கு தெரியும் தானே, உங்க பொண்ணு யாரை லவ் பண்றாங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அது இந்த சின்ன பிள்ளைங்க சண்டை மாதிரி ஆகி போச்சு அந்த இடம். அது கேட்டிருக்க தேவையில்லை, இருந்தாலும் பயில்வானுக்கு உரைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷக்கீலா கேட்கறாங்க, உங்க பொண்ணு யாரை லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவரு அதையெல்லாம் பேசாதீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படி இப்படின்ட்டு. உங்க பொண்ணை நீங்க வளர்க்கறது எப்படி உங்க பிள்ளைகள்? நாங்க அதெல்லாம் நான் ஒன்றும் வளர்க்க மாட்டேன். அதுக்கு கமலஹாசன் உதாரணம் சொல்றாரு. ஸ்கூலுக்கு போனாக்கா அங்க அறிவு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு அட்வைஸ் பண்ணுவாங்கன்றதுனாலயே நான் ஸ்கூலுக்கு போறேன்னு சொன்ன கமலஹாசன் அப்படிங்கிற விஷயத்த உலகநாயகனெல்லாம் ஏயா கம்பேர் பண்ற, உலகநாயகன் கால் தூசுக்கு நீங்க எல்லாம் புரிவீங்களாயா? உடனே கமலஹாசனை கூப்பிட்டுக்கிறது. அதுக்கப்புறம் என்னடானாக்கா, என் பிள்ளைகள்கிட்ட எல்லாம் அப்படிலாம் நான் அட்வைஸ்லாம் பண்ண மாட்டேனே, அவங்க இஷ்டம் அவங்க வாழ்க்கை அது, நான் ஏதாவது பேசியோ போயா அப்படின்னு பசங்க சொல்லிட்டாங்க, என்னக்கா என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறேன். இதை விட அபத்தமான ஒரு வார்த்தை இருக்கா? எங்க வீட்டுல எல்லாம் நாங்க அப்படி இல்லப்பா, நாங்க சொல்றத எங்க அம்மா சொல்றதை நான் கேட்டு வளர்ந்தேன், நான் சொல்றதை என் குழந்தைங்க கேட்பாங்க, ஏன் குயிலி அக்காவுடைய குழந்தைகளையும் என் குழந்தைகளையே தான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த இடத்துல ஒரு விஷயத்த நான் பார்த்து நெகிழ்ந்து போனேன். குக்கு வித் கோமாளி அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கீங்களா? பழைய நிகழ்ச்சியை, ஷக்கீலா வந்திருக்கிற அந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்திருக்கீங்களா? அந்த ஷக்கீலா வந்திருக்கிற அந்த நிகழ்ச்சியில அங்க இருந்த ஒரு நபர் கூட கேரளாவுடைய கவர்ச்சி குயின், கவர்ச்சி கன்னி, கவர்ச்சி பாப் அப்படி இப்படின்னு எல்லாம் அவங்கள பார்க்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா நம்ம புகழ், விஜய் டிவி புகழ், குக்கு வித் கோமாளி புகழ், நடிகர் புகழ் அவர்கள் அவங்கள அம்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் அம்மா அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற எல்லாருமே அடுத்தடுத்த நாட்கள்ல ஷக்கீலாவை அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி பார்த்த அந்த நிகழ்ச்சி அவ்வளவு மனசுக்கு இதமா இருந்தது. ஷக்கீலாவை ஒரு தாய்மைக்கு நிகராக, ஒரு தாய்க்கு நிகராக பேசுகிற அந்த கூட்டம் ஒண்ணு ஒரு பக்கம் இருக்கத்தானே செய்யுது. நீங்க இதை ஆதரிச்சு நீங்க பேசிருக்கலாமே பயில்வான். ஷக்கீலாவுடைய கவர்ச்சியையும் அதெல்லாம் இன்னும் அவங்க சொல்றாங்க, 24 வருஷம் ஆயிடுச்சுங்க, 2000ல நான் கவர்ச்சி குயின், இன்னி வரைக்கும் அந்த இடத்த நிரப்புறதுக்கு ஆள் இல்லை. ஏன் நம்ம சினிமாவிலேயே TR ராஜகுமாரி இடத்த நிரப்புறதுக்கு ஆள் இல்லை. ஏன் நம்ம சினிமாவிலேயே ஜோதிலட்சுமியினுடைய நடனத்தை, ஜெயமாலினியுடைய நடனத்தை, அனுராதாவுடைய நடனத்தை, இத்தனைக்கு இதெல்லாம் தாண்டி சில்க் ஸ்மிதாவுடைய கவர்ச்சியை நிரப்புவதற்கு இன்னைக்கு வரைக்கும் ஆள் இல்லை. ஆனால் ஜெயமாலினியுடைய கவர்ச்சியையோ, ஜோதிலட்சுமியினுடைய கவர்ச்சியோ, விஜயலலிதாவுடைய கவர்ச்சியையோ, சில்க் ஸ்மிதாவுடைய கவர்ச்சியையோ நாம கவர்ச்சியா மட்டுமே பார்க்கல. நம்ம வீட்டுல ஒரு பொண்ணா அவங்களெல்லாம் ஒரு கட்டத்துல நாம பார்க்க ஆரம்பிச்சோம். சில்க் ஸ்மிதாவுடைய மறைவை பார்த்துட்டு, ச்சே எப்பேற்பட்ட உடம்புக்காரி செத்து போயிட்டாளேடா அப்படின்னு எவனும் சொல்லலைங்க. ச்சே பாவண்டா அப்படின்னு. ஏன்னா நம்ம எல்லாம் சந்தோஷப்படுத்திய, கண்ணாலேயே நம்ம எல்லாம் வசீகரித்த அந்த சில்க் ஸ்மிதா இறந்துட்டாங்க அப்படின்னு மொத்த தமிழ் சினிமா மட்டும் இல்லைங்க சார், அந்த மொத்த தமிழ் சினிமாவில் நீங்க இருக்கீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது பயில்வான். ஆனா மொத்த தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லாம மொத்த தமிழ்நாடே கதறிச்சு சில்க் ஸ்மிதாவுடைய மரணத்துக்கு. ஏன் உங்களுக்கு பாசம், நேசம், அன்பு, பண்பு, மரியாதை, தன்னடக்கம் இதெல்லாம் கிடையவே கிடையாதா பயில்வான்? ஏன் இப்படி போட்டு பெண்களை நாராசமா நாசப்படுத்துறீங்க? உங்களுடைய வார்த்தையில உங்க நாக்கு என்ன தேலா கொட்டிக்கிட்டே இருக்கீங்க, விஷமா கக்கிக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க உங்க வீட்டு பொண்ண ஷக்கீலா ஒரு வார்த்தை சொன்னதுக்கு உடனே கோபம் வந்து நாக்கழுகிறோம் மூக்கழுகிறோம் அப்படின்லாம் சொல்றீங்களே. இது மாதிரி தானேங்க ஒவ்வொரு நடிகைக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்துல அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், ஏன் கணவர் இருக்காரு, ஏன் குழந்தைங்களே இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த வீடியோக்களை பார்க்கும்போது எவ்வளவு வலிக்கும், எத்தனை பேருக்கு வலிக்கும். நான் பாட்டுக்கு ஆஞ்சி ஓஞ்சி போய் வயசான காலத்துல இருக்கேன், என்னைய போய் இவன் பேசிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு எத்தனை பேர் சாபம் கொடுத்துருப்பாங்க. அத்தனை சாபம் எல்லாம் சும்மா விட்டுருமா உங்களை? கொஞ்சம் அப்படிலாம் பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கங்க. உங்களுக்கும் வயசாயிடுச்சு. நீங்க தலை டை அடிக்காம இப்ப நீங்க பார்த்தவங்கள நல்லா இருக்கு. தலை நரைச்சி அதை வந்து மறைக்காம டை அடிக்காம இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஒரு வயது ஒரு முதிர்ச்சியை வந்து காட்டக்கூடிய விஷயம். அறிவு முதிர்ச்சியை காட்டுவதற்கு நீங்க பேசினாதான் தெரியும் உங்களுக்கு அறிவு முதிர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற விஷயம். பயில்வான் சார், உங்க பேர்ல இருக்கிற அந்த பயில்வான்கிற தனம் உங்களுடைய பேச்சுல உங்களுடைய செயல்ல இல்லை. ஏன் என்ன உங்களுக்கு வியூஸ் அதிகமாகணுங்கிறதுக்காக தானே என்னைய கூப்பிட்டு பேச வச்சீங்க அப்படின்னு பயில்வான் சொல்றாரு. ஆமா, காசு கொடுத்து தானே வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நீயும் தானே காசு கொடுத்து போயிருக்க அப்படின்னு பயில்வான் வந்து ஷக்கீலாட்ட கேட்கிறாரு. என்ன வார்த்தை? காசு கொடுத்து ஷக்கீலா எங்கேயோ போற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. இவரு காசு கொடுத்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரத்த அவர் அவங்க சொல்றோம். இது என்ன நம்ம காசு கொடுத்து இப்படி போறது? அது இது சினிமாவில் என்ன வார்த்தை? சினிமாவில் மட்டும்தான் நடக்குதா? காசு கொடுத்து அன்றாடம் நம்ம தெருக்களில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான், இந்த சமூகத்தில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தானே. பொண்டாட்டியோட கழுத்தை அறுத்தான், கள்ளக்காதலனோட சேர்ந்துக்கிட்டு புருஷனை கொன்னுட்டாங்க, இப்படின்லாம் எத்தனையோ இடங்களை வந்துட்டு தானே இருக்கு. ஏதோ இது சினிமாவில் மட்டுமே இருக்கிற மாதிரி அந்த அவங்களுடைய ஒரு அந்தரங்கம், அந்தரங்கம்னு பாலகுமாரன் சார் ஒரு கதை எழுதியிருக்கிறாரு. பயில்வான் ரங்கநாதனுக்கு எழுத படிக்க தெரியும் அப்படின்னு சொன்னாக்க எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களுடைய அந்தரங்கம் அப்படின்னு அவர் எழுதிய ஒரு 4 பக்க சிறுகதையை, அந்த சிறுகதையை படிச்சா தெரியும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்தரங்கம் இருக்கு. அந்த அந்தரங்கத்தை நோண்டி பார்க்கக்கூடாது, அந்தரங்கத்தை எட்டி பார்க்கக்கூடாது, அந்தரங்கத்தை இஷ்டத்துக்கு அவுத்து விடக்கூடாது. அதனால தயவு செய்து இந்த பயில்வான் ரங்கநாதனுக்கு யாரு மணி கட்டுவாங்க அப்படின்னு பார்த்தாக்க அந்த தொலைக்காட்சி மணி கட்டியிருக்கு, அந்த நிகழ்ச்சி மணி கட்டியிருக்கு. அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற நடிகை குயிலிங்கிற ஒரு அற்புதமான நடிகை ரொம்ப பிரமாதமா மிகச்சிறப்பா அதை பண்ணியிருக்காங்க. முக்கியமா ஷகிலா அம்மா அப்படிதான் சொல்லணும். ஷகிலா அம்மா அதற்கு மணி கட்டி மவனை மாட்டினடா நீ அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமேலாவது பயில்வான் தனக்கு தெரிந்த சினிமா விஷயங்களை, நல்ல நல்ல விஷயங்களை, சுவாரஸ்யமான விஷயங்களை பேசணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவருக்கு நல்ல உடம்பை கொடுத்த, பயில்வான் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்த இந்த நேரத்துல அவருக்கு நல்லதொரு அறிவையும் கொடுக்கட்டும், ஞானத்தையும் கொடுக்கட்டும். நல்ல முதிர்ச்சியான அறிவோட, செறிவான அறிவோட அவர் இனிமேல் பேசட்டும்னு நானும் மணி கட்டுகிறேன். பயில்வான் ரங்கநாதன் அண்ணன் மணி கட்டிட்டேன். வணக்கம்.